அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக மாற்றத்தால ஜூன் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள் எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில நிகழப்போகிறது, மேலும் இந்த கிரக மாற்றத்தால ரிஷப ராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, இந்த நாட்கள்ல நீங்க எந்த விஷயத்தெல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், அதை பத்தின முழுமையான தகவலை இந்த வீடியோ பதிவின் மூலமா முழுவதுமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அந்த கடவுளின் மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி அவர்கள் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்குறாருங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல், தொழில் ரீதியான பிரச்சனை, வியாபார ரீதியான பிரச்சனை, மேலும் கணவன் மனைவி இடையான பிரச்சனை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டெஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. ரிஷப ராசிக்கார நேயர்களே, இந்த ஜூன் மாதத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மிதுன ராசியிலேயே இருக்கிறாருங்க. செவ்வாயானவர் மேச ராசியிலேயே இருக்கிறாரு. புதன் மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மிதுன ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாருங்க. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களும் சஞ்சரிக்குது. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாதுங்க. சந்திரன் இந்த வாரம் கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்ய இருக்கிறாரு. மகரம், கும்பம், மீனம், மேசம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் மிகவும் கவனமுடன் செய்ய வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், குறிப்பாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரை செலவுகள் எப்படி வரும் என்பதை பற்றி இந்த இந்த வீடியோ பதிவில் முழுவதுமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க.
கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். இவர்களுக்கு இந்த மாதத்துல சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. இதனால பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு ஏதுவாக அவர்கள் விருப்பப்பட்ட கல்லூரியில் சேர்ந்து விடுவாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சியால வியாபாரத்துல நல்ல முன்னேற்றமும் காண போறீங்க. உடல்நிலையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அதற்காக நீங்கள் கவலை ஒன்றும் பட தேவையில்லை. செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. வெளியூர் பயணங்கள்ல அவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்காதுங்க. புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால வீட்டில் மங்கள காரியங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேருவாங்க. குரு ஒன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. அதனால பணவரவானது தாராளமாகவே இருக்கும். தொழில்துறையில எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் நீங்க பெற போறீங்க. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. அதனால மனம் விட்டு பேசி பெண்களின் மனதை நீங்க கொள்ளை கொள்ள போறீங்க. தங்க நகைகள் வாங்கக்கூடிய அமைப்பு கூட உள்ளதுங்க. சனி பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால தனியார் துறை ஊழியர்கள் கவனமாக வேலை பார்க்க வேண்டுங்க. நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நீங்க சந்திக்க நேரலாம். ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. அதனால எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் உங்களுக்கு வந்து சேரும். கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலகிவிடுங்க. மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கும் அமைப்பு இருக்குதுங்க. வீடு மனை வாங்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்றுத்தரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். உறவினர்கள் நண்பர்கள் வகையில உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகளுக்கு நல்ல இடத்துல இருந்து கண்டிப்பாக ஒரு நல்ல வரனும் உங்களுக்கு வந்து சேரும். அலுவலகத்துல இணக்கமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படுங்க. வேலைகளை சிறப்பாக செய்வீங்க. ஒரு சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் விற்பனை நடப்பதுடன் லாபமும் பன்மடங்கு அதிகரித்து காணப்படும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு வீட்டு செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமாகத்தான் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல எதிர்பார்த்த சலுகைகளும் நிச்சயமாக கிடைக்க பெறுவீங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூன் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஐந்து மற்றும் ஆறு. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தி ஒன்று மாலை முதல் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இரவு வரை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்பாள். அதாவது தினமும் காலையில வீட்டு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி அம்பாள் படத்தின் முன்பு கீழ்காணும் பாடலை மூன்று முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. அந்த பாடல் என்னவென்றால், மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே, அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே, அமரர் தம் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்தே பின்னே.
என்ற பாடலை தினமும் பூஜை அறையில மூன்று முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால எப்படிப்பட்ட மாற்றம் நிகழுதுன்னு பார்க்கலாம். இந்த வாரத்துல எதிர்பாராத தனவரவுகள் ஏற்பட்டு மனதில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. பக்தி பிரசங்கங்கள் கேட்பதுல ஆர்வம் ஏற்படுங்க. முன்பின் தெரியாதவங்க கூட உங்களுக்கு உதவ முன் வருவாங்க. மேடை பேச்சாளர்கள் அவர்களின் பேச்சு வன்மையால ஓரளவு வருமானம் உங்களுக்கு அதிகரித்தே காணப்படும். புதிய வியாபார தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு லாபமானது பன்மடங்கு அதிகரிக்க போகுது. உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு பாராட்டும் கிடைக்க பெறுவீங்க. பதவி உயர்வின் மூலமாக பண பயன்களை நீங்க அடைய போறீங்க. புதிய வியாபார தொடர்புகள் மூலம் எதிர்பார்ப்புக்கு மேல லாபங்களும் வந்து குவிய போகுது. திட்டமிட்டபடி புதிய விரிவாக்கங்களை செய்து முடிக்க போறீங்க. அதன் காரணமாக வருவாயும் ஓரளவு அதிகரித்தே காணப்படும். சிலருக்கு கௌரவ பதவிகளும் கிடைத்து புகழும் பெருமையும் சேரலாங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். இந்த வாரத்துல மனதிற்கினிய தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. மேலும் உங்களுக்கு தனவரவானது அதிகரிக்கும் சூழ்நிலை காணப்படுதுங்க. நண்பர்கள் மற்றும் உறவுகளின் வருகையால உங்களுடைய உள்ளமானது மனம் மகிழ போகுது. சினிமா, டிராமா, மால் என இளைஞர்களின் கனவு மையங்கள்ல பொழுது இனிமையாக கழியும். தொழிலில் எதிர்பார்த்தபடி நீங்கள் லாபம் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு அதனால நீங்க வெற்றியும் அடைய போறீங்க. போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகளை நீங்க புரிய போறீங்க. சிலரின் உடல் நலிவுற்று காணப்படும். பெண்களுடன் விவாதம் செய்வதை நீங்க தவிர்க்க வேண்டுங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்களும் வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததா இருக்கும். விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையால பொருள்களின் விற்பனையானது சூடுபிடிக்க போகுது. அடுத்து முருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதங்கள். அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல உயர் ரக ஆடை ஆபரணங்கள், விரும்பிய பொருட்கள் எல்லாம் உங்களுடைய வீடு தேடி வந்து சேரப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட கண்டிப்பாக திருமண ஏற்பாடும் கண்டிப்பாக நடைபெறும். மக்கள் சேவையில ஈடுபடுவதின் காரணமாக மக்களால நீங்க பாராட்டவும் படுவீங்க. குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கக்கூடியதா இருக்கும். வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயமும் பெற போறாங்க. சிலருக்கு பணி நிமித்தமாக வெளிநாட்டு பயணங்களும் ஏற்படும். மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால் அரசு பணி பணியாளர்களின் ஆசைகளும் நிறைவேறும். பெண்கள் தங்களுடைய செலவை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டுங்க. தொலைதூர இரவு பயணங்களின் போது நீங்க எச்சரிக்கையுடன் இருப்பது தான் உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் ரிஷப ராசி அன்பர்கள் இன்று மனக்குழப்பத்துடனே காணப்படுவீங்க. இதனால ஆரோக்கியமற்ற மனநிலையும் வேதனையும் நீங்க அடைவீங்க.
பிரார்த்தனை மற்றும் இசை கேட்பதன் மூலமாக உங்களுடைய மனமானது ஆறுதல் பெறப்போகுது. மேலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் அனைத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய அணுகுமுறையில் அமைதியும் எச்சரிக்கையும் தேவைப்படுது. எதிர்பாராதவைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரலாம். இதுவரைக்கும் ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த கிரக மாற்றத்தால் எப்படிப்பட்ட பலன்லாம் நிலவ போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.